சுஜாதா அவர்கள் எழுதிய சிறுகதை எதிரி. எதிரியை கொல்வதற்கு பக்காவாக திட்டம் போடுகிறான் ஒருவன். ஒரு பெண் மீது கொண்ட ஆசையால் தானே தன் சதியில் சிக்கிக்கொண்ட ஒருவனின் கதை தான் இது. பார்க்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். எதிரி. நோட்டுகள் கை மாறினதும் சின்னப்பன் அந்த முரட்டு ஆசாமியை பார்த்து, ஜாக்கிரதை, சாவடிச்சிடாதே என்றான். நீங்கள் கவலைப்படாதீங்க, 6 மாதத்துக்கு ஆளே நடமாட முடியாதபடி பண்ணிவிடுவோம், போதும்ல? போதும் போதும். உன் பேர் என்ன சொன்ன? மாரின்னு வச்சுக்கோங்களேன். பாக்கி பணம் வேலை முடிஞ்சதும் தரேனே. சரிங்க என்று மாறி பளிச்சென்று சிரித்தான். பார்க்க பயமாக இருந்தது. புஜத்தை இருக்க கட்டி புஸ்தி மீசையும் பனியனுமாக துஷ்ட காரியங்களுக்கு ஏற்பட்டவன் மாதிரியே இருந்தான். என்ன செய்வ என்றான் சின்னப்பன் தயக்கத்துடன். பழக்கம் போலதான், சைக்கிள் செயின், ராடு, உயிர் சேதம் ஏற்படாதபடி பார்த்துக்குவோம். மண்டையில் அடிக்கிற வழக்கம் இல்லை, மற்றபடி எல்லா இடத்துலையும் அடிப்போம். அப்புறம் 2 ஆள் சேர்த்து படுக்க வச்சு மாரில் மிதிப்போம். பெரும்பாலும் 1-2 எலும்பு முறிஞ்சி, ஐயா வேண்டாம் வேண்டாம் சொல்லாத, அப்போ வரட்டுங்களா, எஜமான் தயவு ஏழைங்களுக்கு எப்பவும் வேணும் என்று கூழை கும்பிடு போட்டவன் வார்த்தைகளில் இருந்த ஏளனம் உறுத்தியது. ஆள் யாருன்னு தெரியும்ல? அதான் அன்னைக்கு காட்டிப்புட்டிங்களே பிடாரி கோயிலில், பஞ்சாயத்து ஆஃபீஸில் பல முறை பார்த்துட்டேனுங்க. ஒரு தடவை பீடிக்கு அவங்ககிட்டே போய் நான் நெருப்பு கேட்டேன். பூபாலன் தானே அவன் பேர்? ஆமாம் ஆமாம், அவன்தான். ஒரு தடவை பார்த்துட்டா எனக்கு போதுங்க, துப்புரவா கேரண்டியாக செஞ்சு போடுறோம். வேறு ஏதாவது வேலை இருக்குதுங்களா? இதை முடி என்றான் சின்னப்பன். வரேங்க, வெள்ளிக்கிழமைக்குள்ளே முடிஞ்சிரும். சின்னப்பட்டியில் ஒரு ஜோலி இருக்குது, பின்புறமா போ, தோப்பாண்டை ஒதுங்கி ஒத்தையடி பாதை வழியாக போ. கவலைப்படாதீங்க, நான் இங்கே வர்றது போகிறது ஒருத்தனுக்கும் தெரியாது. வரட்டுங்களா? அவன் சென்றதும் தன் கரங்கள் நடுங்குவதை உணர்ந்தான் சின்னப்பன். குற்ற உணர்ச்சி நெஞ்சை அடைத்தது. கொஞ்சம் அதிகமோ தீர்மானித்தாகிவிட்டது. இனிமேல் தயங்கி பிரயோஜனம் இல்லை. இந்த பூபாலன் தொல்லைக்கு ஒரு முடிவு கண்டே ஆக வேண்டும். பகை மெல்ல வளர்ந்து இப்போது விஸ்வரூபம் எடுத்து பஞ்சாயத்து தேர்தல் வரை வந்துவிட்டதே. கூலிக்கு வேலைக்கு வந்தவன் 1, 10, 20 என்று ஆட்களை சேர்த்து வைத்துக்கொண்டு எத்தனை விதங்களில் சின்னப்பனுக்கு தொந்தரவு செய்திருக்கிறான். விவசாய ஆஃபீஸில் டிராக்டர் எடுக்க போனால் பூபாலன் முந்திக் கொண்டிருக்கிறான். விதை, நெல், கரும்பு நாற்று, உரம் எல்லாவற்றிலும் முந்தல். வாய்க்காலில் தண்ணீர் வந்தபோது சச்சரவு. 20 வருஷமாக கொடி கட்டி பறந்தவனுக்கு நேத்து வந்தவன் தண்ணி காட்டுறான். உரிமைகளை பற்றி புதுசு புதுசாக பேசுகிறான். என்ன போலீஸ் வந்து விசாரிப்பாங்க, விசாரிக்கட்டும்.
எனக்கு என்ன தெரியும் அவங்களுக்குள்ள என்ன பகையோ, பொம்பளை விஷயம் ஏதாவது இருக்கும். வெளியூர்காரங்க வந்து கலகம் செஞ்சால் அதுக்கு நாம் பொறுப்பா? நானே சும்மா வீட்டில் கிடக்கேன், அந்த ஆளை எனக்கு தெரியாது, பார்த்ததே இல்லை. சின்னப்பனுக்கு சற்று உற்சாகம் வந்து ஊஞ்சலாடினான். மனதுக்குள் இதையெல்லாம் உறுதிப்படுத்தி கொண்டான். மற்றவர்களுக்கு ஒரு மறைமுகமான எச்சரிக்கையாகவும் இருக்கட்டும். என் கூட மோதினா என்ன ஆகும்னு அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். எழுந்து நிலை கண்ணாடியில் மீசையை பின் கையால் தள்ளி கொண்டான். தனம் தெரிந்தாள். என்ன, டவுனுக்கு ஒரு தடவை போயிட்டு வரணுங்க, டாக்டர்கிட்ட காட்டணும். ஆமாம், உனக்கு எப்பவும் வியாதி. தனம் முகம் பூரா குங்குமம் வைத்து ஒடிசலாக இருந்தாள். ராத்திரி தொட்டால் மரவட்டை மாதிரி சுருங்கி கொள்ளுகிறாள். ஒரு புள்ளைக்கு வழியை காணோம், 4 வருஷமாச்சு. சரி சரி, சாமி கண்ணு வந்தா வண்டி கட்டிட்டு போ. நீங்க வரலையா? நான் என்னத்துக்கு, உனக்கு தானே வியாதி. அவள் சற்று நேரம் முறைத்து பார்ப்பது கண்ணாடியில் தெரிந்தது. இருட்டு அறைக்கு போய் விளக்கு போட்டு பெட்டி திறந்து வெள்ளை வேட்டி எடுத்து கட்டி கொண்டான். பெட்டியை பூட்டிவிட்டு நான் வர நேரமாகும் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு வீதியில் நடந்தான். ஆங்காங்கே ஆட்களின் கும்பிடுறேனுங்க என்பதை தலையசைத்து ஏற்றுக்கொண்டு ராஜாங்கமாக நடந்தான். மரத்தடியில் குந்தி இருந்தவர்கள் எழுந்து நின்றார்கள். காதர் பாட்சா கடைக்கு சென்று சோடா குடுபாய் என்று பெஞ்சில் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்தார். பஞ்சாயத்து ஆபீஸிலிருந்து பூபாலன் நடந்து வருவது தெரிந்தது. கவனிக்காதவன் போல காலை ஆட்டிக்கொண்டு கோவில் பக்கமாக முறைத்தான். பூபாலன் அவன் அருகே வந்து நிற்பது ஓரக்கண்ணில் தெரிந்தது. வணக்கம் ஐயா. ஐயா உங்களைத்தான். ஓ, பூபாலனா? கவனிக்கல. சௌக்கியமா இருக்கியா? ஏதோ உங்கள் தயவில். என் தயவு உனக்கு எதுக்குப்பா? பஞ்சாயத்துலேயும் நீ தாக்கல் செஞ்சிருக்கியாமே. ஏதோ கூட்டாளிங்கெல்லாம் கட்டாயப்படுத்தினாங்க. உங்களுக்கு எதிராக நிற்கிறதுனா எனக்கு தயக்கந்தாங்க. இப்போ கூட வாபஸ் வாங்கிக்கிறேன் ஐயா மனசு வச்சா. அப்படியா? அப்போ நான் என்ன செய்யணும்? கோயில் நிலத்தை பெரிய சாமிக்கு விட்டு கொடுத்துடணுங்க. வேடிக்கையாக இருக்குப்பா நீ சொல்கிறது. முதல்ல அது கோயில் நிலம்னு உனக்கு யார் சொன்னா? பட்டா இருக்குதுல்ல. பட்டா என்கிட்டயும் தான் இருக்குது. விவரம் தெரியாமல் பேசாத. பெரியசாமி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. யார் தான்ப்பா சௌரியமாக இருக்காங்க இந்த ஊரில்? நான் கஷ்டப்படலையா? ஐயா வேடிக்கையாக பேசுகிறீங்க. இந்த பாரு பூபாலன், நீ நிற்கிறதுல எனக்கு சந்தோஷந்தான், நீ ஜெயித்தாலும் சந்தோஷந்தான். சம்பந்தமே இல்லாததை வச்சு இப்போ ஏன் குழப்பற? ரொம்ப பிடிவாதங்க ஐயா உங்களுக்கு. இப்போ உனக்கு பிடிவாதம் இல்லையா? விரோதம் இல்லாமல் இருந்தால் சரிதான் ஐயா. சேச்சே, அதெல்லாம் கிடையாது. நாம் என்ன சின்ன பசங்களா? எழுந்து அவன் தோள் மேல் கை வைத்து அணைத்து, பாய் பூபாலனுக்கு ஒரு ஆரஞ்சு கொடு என் கணக்கில்.
காதர்பாய் உடம்பு முழுவதும் சிரித்து, அதாங்க வேணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டீங்கன்னா கட்டி பிடிக்க முடியாது நம்ம கிராமத்தை. சின்னப்பன் உற்சாகமாக சிரித்தான். வர்றேன் ஐயா, நம்ம கரும்பை வந்து பார்க்குறீங்களா என்றான் பூபாலன். இன்னொரு சமயம் வரேன் பூபாலா, கோவிலுக்கு போய் கணக்கு பார்க்கணும், தர்மகர்த்தா வேலை வேற இருக்கு பாரு. சின்னப்பன் கோயிலில் நுழைந்த போது பூசாரி சடக்கென்று எழுந்து நின்று துண்டை இடுப்பில் கட்டிக்கொண்டார். வெள்ளிக்கிழமை தட்டுக்காக 5 ரூபாய் சில்லறை வந்ததுங்க. உண்டிய பொட்டிலையும் கொஞ்சம் விழுந்துச்சுங்க. 2 சேவல், ஒரு மஞ்சள் துணி. அந்த பெண் கோவிலுக்குள் வந்து மணி அடித்துவிட்டு, பூசாரி இது அம்மனுக்கு சாத்திடுங்க என்று ரோஜா நிற துணியை கொடுத்தாள். கையில் தட்டு நிறைய பூக்களுடன் நேராக சன்னதிக்கு சென்று கண்ணை மூடி கும்பிட்டாள். சின்னப்பன் அவளை முழுவதும் பார்த்தான். மாநிறமாக இருந்தாள். மெல்லிய மஞ்சளில் பூ போட்ட பாவாடையும் தாவணியும், மார்புடன் படிந்திருந்த சங்கிலியும், பக்கவாட்டில் சற்றே வியர்வையும் செதுக்கி வைத்தார் போல் மூக்கும், பிரார்த்தனை துடிப்பில் அசையும் உதடுகளும். யார் இவள்? காற்று அடிக்க இடுப்புடன் பாவாடை ஒட்டிக்கொள்ள இலை போல் அழுந்திய வயிறும் வாடிப்பான உடம்புகளும் தெரிய, மறுபடியும் மணியடித்துவிட்டு சின்னப்பனை ஏறிட்டு கூட பார்க்காமல் பிரகாரத்தை சுற்றி நடந்தாள். பூசாரி, யார் இது? கமலம், நம்ம பெரியசாமி தங்கச்சி பொண்ணுங்க, ஊர்லேருந்து வந்திருக்கு. ஒரு வாரம் ஆகுதுங்க. தங்கமான பொண்ணு, தினம் 2 தடவை கோயிலுக்கு வருதுங்க. அவள் பிரகாரத்திலிருந்து வெளிப்பட்டு மறுபடி சின்னப்பனுக்கு தெரிந்தாள். குங்குமம் கொடுக்குறீங்களா பூசாரி? மீண்டும் சின்னப்பனை பார்க்கவே இல்லை. சின்னப்பனுக்கு வயிற்றில் மெலிதான அழுத்தம் ஏற்பட்டு உடம்பு பூரா பருவியது. ஒரு கணம் தனத்தின் சோகை படிந்த முகம் மனதில் பளிச்சிட்டது. திங்கக்கிழமை படையலுக்கு சொல்லியிருக்காங்க, அரிசியும் வெல்லமும் கொடுத்துருக்காங்க. வெல்லந்தான், வெல்லமாகத்தான் இனிக்கவாள் போல் இருக்கிறது. நான் போயிட்டு வரேன் பூசாரி, குங்குமம் வாங்கிட்டு போங்க ஐயா. கமலத்தை பார்த்ததும் சின்னப்பனுக்கு மற்ற விஷயங்களின் முக்கியத்துவங்கள் குறைந்து விட்டன. கிராமத்தில் இந்த மாதிரி பொண்ணு உலாவுறதாவது? பெரியசாமி வீட்டுக்கு போய் விசாரிக்கலான்னு பார்த்தா அவனோட நில தகராறு. நேராக போய் சமாதானப்படுத்திக்கிட்டு என்ன கேட்குறது? உன் தங்கச்சி மகளை எனக்கு தானா? ரெண்டாம் கல்யாணமா? அவ ஏன் என்னை ஒரு தடவை கூட பார்க்கவே இல்லை? அவ்வளவு திமிரா அந்த பொண்ணுக்கு. டேய் கிட்டா, இங்கே வாடா. என்ன எஜமா, சாப்பிட்டியா? ஆச்சுங்க எஜமா. எதிர்பாராத அக்கறை கிடைத்ததில் பல் இழுத்தான் கிட்டன். கமுக்கமா எனக்கு ஒரு காரியம் பண்ணுவியா? செய்யறனுங்க. லே, யாருக்காவது தெரிஞ்ச தோலை உரிச்சி என தடவி போடுவேண்டா. ஐயா இல்லைங்க.
நம்ம பெரியசாமி இருக்கான்ல, அவன் வீட்டில் கமலம்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு. ஏய் பயப்படாத, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். அந்த பொண்ணை பற்றி யாருக்கும் தெரியாமல் கொஞ்சம் தகவல் சேகரிச்சிட்டு மட்டும் வா. கிட்டன் அவன் கேட்ட தகவல்களை 3 தினங்களில் தெரிந்து கொண்டு வந்து சொன்னான். காலையில் விடியறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு குடத்தை தூக்கிட்டு ஆத்தாங்கரைக்கு போகுதுங்க. வெளிச்சம் வந்ததும் குளிச்சுட்டு பளிச்சுன்னு வருதுங்க. கோவிலுக்கு போகுதுங்க. அப்புறம் பெரியசாமிக்கு டிஃபன் பாக்ஸில் சோறு எடுத்துகிட்டு வயக்காட்டு பக்கம் போகுதுங்க. மத்தியானம் சின்ன பிள்ளைங்களோட பாண்டி ஆடுதுங்க. தோட்டத்து பக்கம் போய் பூ பறித்து தொடுத்து அம்மனுக்கு கொண்டு வந்து கொடுக்குதுங்க. சாயங்காலம் காதர் பாச்சா கடைக்கு ஒரு தடவை வந்து சோப்பு கட்டி முட்டாயி இப்படி எதுனாச்சும் வாங்குதுங்க. பஞ்சாயத்து டியூப்லைட்டு வெளிச்சத்தில் ராத்திரி மற்ற பொண்ணுங்களோட அம்மானை ஆடுதுங்க. ரேடியோ கேட்குதுங்க. கிராமத்து நிகழ்ச்சி முடிஞ்ச கையோட வீட்டுக்கு போயிடுதுங்க. சரி போதும், இந்தா எட்டனா வாங்கிக்க. கிட்டன் தயங்கி, அந்த பொண்ணு நல்ல பொண்ணுங்க என்றான். ஏ யாரா இல்லை நாங்க, நீ ஏதோ தப்பாக நினச்சிக்கிட்ட. அடுத்த கிராமத்தில் நமக்கு தெரிஞ்சவங்க மகனுக்கு இந்த பொண்ணை எடுக்கலாம்னு விசாரிக்க சொன்னாங்க. அதுக்குத்தான் எதுக்கும் இதை அம்மா கிட்ட சொல்லாத என்ன? சரிங்க. அன்று ராத்திரி படுக்க போகும் முன், தனம் என்ன காலையில் 5 மணிக்கு எழுப்பி விட்டுரு, டவுனுக்கு போகணும் என்றான். சரிங்க என்று சொல்லிவிட்டு தனம் என்றும் இல்லாமல் அவன் மேல் சாய்ந்து கைகளால் அவனை சிறைப்படுத்தியதை விலக்கி, ஆ எனக்கு தூக்கம் வருது என்று திரும்பி படுத்து கொண்டான். தூங்கவில்லை. காலை விடிவதற்கு முன் ஆற்றங்கரை, ஆற்றங்கரைக்கு செல்லும் வழியில் சோலை, இருட்டு, தனிமை, சந்தர்ப்பம், ஒரே சந்தர்ப்பம். அவளை வீழ்த்தி தனம் வந்து எழுப்ப காத்து கொண்டே இருந்தான் சின்னப்பன். இருட்டின் அமைதியில் மெதுவாக காலடி ஓசை கேட்க நடந்தான். பஞ்சாயத்தின் ஒற்றை விளக்கு வெற்றுக்கு எரிந்து கொண்டிருந்தது. காதர் கடை பூட்டியிருந்தது. கோவில் பூட்டியிருந்தது. மரத்தடியில் சின்ன குன்றுகளாக ஆட்கள் படுத்து கிடந்தனர். சின்னப்பன் சோலை இருட்டை நோக்கி நடந்தான். ஆற்றங்கரை பக்கம் செல்லும் மண் பாதையில் சற்றே விலகி ஒரு மரத்தின் முன் நின்றான். படித்துறை அருகில் மஞ்சள் விளக்கின் ஒளி நீரில் நடனம் செய்து கொண்டிருக்க சின்னப்பன் அவளுக்காக காத்திருந்தான். கிழக்கு மிக மெலிதாக வெளுக்க தொடங்கி பறவைகள் ஆரம்ப கானங்களுக்கு தயாராகி கொண்டிருக்க சின்னப்பன் அந்த பாதையை ஆவலுடன், துடிப்புடன், நடுக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். காத்திருந்தான். மெலிதான பாடல் முணுமுணுப்பு குரல் கேட்டது. அவள்தான். அந்த நடை அவளை காட்டி கொடுத்தது. இடது கையில் குடம், தோளில் துணிகள், உதட்டில் சினிமா பாட்டு. சின்னப்பன் அவள் அருகே வர காத்திருந்தான். அவள் வெகு கிட்டத்தில் தெரிந்தாள். சின்னப்பன் சட்டென்று எதிர்பட்டு, என்ன கமலம், சௌக்கியமா என்றான்.
அவள் திடுக்கிட்டு சட்டென்று திரும்ப அவள் இடுப்பு மடிப்பில் இருந்த தாவணியை பிடித்து இழுத்த அந்த நேரத்திலே, இவன் தாண்டா பூபாலன், இவனே தான் மாரி அண்ணன் கரெக்டாக தான் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த பொண்ணை அடிக்கடி ஆத்தங்கரையில் பூபாலன் சந்திக்க வருவான்னு. எடுடா செயினை. கமலத்தை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த மாரி அனுப்பிய அந்த அடியாட்கள் இருவரும் டாய் என்று ஆக்ரோஷமாக சின்னப்பன் மேல் பாய்ந்தார்கள். தன் சதியில் தானே சிக்கிக் கொண்டு விட்டான். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.